45 நிமிடத்தில் 50 ரூபிக்ஸ் கியூப்களை சரி செய்து புதிய உலக சாதனை படைத்த சிறுவன். சென்னை சார்ந்த ஐஸ்வர்யா ஸ்மார்ட் யுகம் அகாடமி மூலம் குழந்தைகளின் அறிவுத்திறன் மேம்படுத்துவதற்கான பயிற்சி அளித்து வருகிறார். அந்த வகையில் சென்னை தனியார் ஹோட்டலில் ஸ்மார்ட் யுகம் அகாடமியின் ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் சேலத்தை சார்ந்த வினய் வாசகம் என்ற சிறுவன் 45 நிமிடத்தில் 50 ரூபிக்ஸ் கியூப்களை சரி செய்து புதிய உலக சாதனை படைத்தார். இந்த உலக சாதனைக்கு ஸ்மார்ட் யுகம் அகாடமியின் பயிற்சியாளர் ஐஸ்வர்யா பயிற்றுவித்தார். இந்த சாதனையை லிங்கன் உலக சாதனை நிர்வாகிகள் ஜோசப் இளம்தென்றல் மற்றும் இலக்கிய ஆகியோர் மேற்பார்வை செய்தனர். லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் தலைவர் ஜோசப் இளம்தென்றல் ஆய்வு செய்து உலக சாதனையாக அறிவித்து சான்றிதழ் வழங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்னை சார்ந்த பிரபல யூடியூபர் டாக்டர் அல்போர்ட் ஜோஸ் மற்றும் லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் தலைவர் ஜோசப் இளம்தென்றல் மற்றும் பிஎஸ்எஸ் புரொடக்ஷன் நிறுவனர் திருமதி பிரீத்தி சங்கர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். 45 நிமிடத்தில் 50 ரூபிக்ஸ் கியூப்களை சரி செய்து புதிய உலக சாதனை படைத்த சிறுவனுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர்.
Russian, Saudi Arabia, Riyadh, palm tree, Arabic, Singapore, Singapore, Merlion, English, Malay, Tamil.
Good one, good one, good one.
அளவுக்கு அவனுக்கு கியூப்னா அவ்வளோ கிரேஸ். எனக்கு போட்டியா நிற்கக்கூடிய ஒருத்தன் தான் இவன். Thank you. So over to Mukesh.
Isaac is best always. First, I need to thank my mother. I need to thank my mother and my teacher who also served me as a sister. And then
அழாத, அழாத. நாங்க இவனை அழுதுலாம் பார்த்ததே இல்லையே.
அதாவது கண்மணி சித்தி வந்துட்டு 2 நாளா சொல்லிட்டு இருக்காங்க, ஆர்டர் மாத்தி வச்சா கரெக்டா வரும்னு. நான் நேத்து இவனும் சொன்னான், நான் நேத்து வரைக்கும் கேட்கவே இல்லை. இன்னைக்கு மாத்தி வச்சோடனே I got an highest as 51 in practice.
Practice
I need to thank Mukesh, my brother, and Kanmani. I want to thank my uncle who sponsored me to buy many cubes.
ஆனந்த கண்ணீர்.
ரெண்டுமே ஹரி.
பாருங்க.